அனைவருக்கும் வணக்கம். DDtamil தொலைக்காட்சியில் நாம் தொடர்ந்து திருமந்திரத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு 36வது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாடல் ஒரு சிறந்த பாடல். அநேகமாக எல்லா நிலையிலும் பாடகர்கள் பாடுகிற பாடல். திருமந்திரம் என்று சொன்னால் இந்த பாடலை எல்லோரும் பாடுவார்கள். ரொம்ப ஒப்பரிய உயரிய பாடல். அப்பனை நந்தியை ஆராமுதினை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின், எப்பரிசாயினும் ஏத்துமின், ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே, அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. நம்ம நெஞ்சை உருக்குகிற பாட்டு, கண்களில் கண்ணீரை தெரிவிக்கிற பாட்டு. திருமந்திரம் ஒரு யோக நூல், ஞான நூல், சாத்திர நூல். ஆனால் அந்த நூலுக்குள்ளேயே நம்ம நெஞ்சை உருக்குகிற தோத்திர பாட்டு இருக்கிறது. எனவே திருமந்திரம் எல்லாவற்றையும் இணைத்து கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான நூல் திருமந்திரம். அப்பனை நந்தியை, எல்லாருக்கும் அப்பனாக இருக்கிறான். 84 100,000 யோனி வேதத்தில் இந்த உயிர்கள் இருக்கின்றன என்று எல்லா ஞானிகளும் சொல்றாங்க. ஞான சம்பந்தர் தேவாரத்தில் சொல்றார். சித்தர்கள் எப்படி கணக்கு பண்ணாங்கன்னு தெரியல, இன்னைக்கு கூட சயின்ஸ் அதை ஏற்றுக்குமான்னு தெரியல. 84 100,000 அப்படின்னா 84 லட்சம் பிரிவு. அது பிரிவுன்னா என்ன அர்த்தம்னா, எறும்பு அதில் ஒரு பிரிவு, வண்டதில் ஒரு பிரிவு. இப்போ எறும்புல எத்தனை வகையான எறும்பு இருக்குது? கட்டெறும்பு இருக்குது, சிற்றெறும்பு இருக்குது, பெரிய எறும்பு இருக்குது. அப்போ நூற்றுக்கணக்கான எறும்பு. எறும்பு என்பது ஒரு வகை. அப்போ 84 100,000, 84 லட்சம் வகைகள் தான் உயிர் வகைகள் இருக்கின்றன அப்படிலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ எல்லா உயிருக்கும் ஆதியாக அப்பனாக தந்தையாக இருக்கிற ஒரே ஒருவர் சிவபெருமான். அப்பனை நந்தியை, நந்தியைன்னா சிவபெருமான், அப்பனாக இருக்கிற சிவபெருமானே ஆராமுதினை. அமுதம் என்றால் என்ன தெரியும்? உயிர் காக்கிற மருந்து. ஒரு அமுதத்தை ஒருத்தர் சாப்பிட்டார்னா உயிர் காக்கப்படும்.
திருவள்ளுவரே அமுதத்தை பற்றி பேசுகிறார். அப்போ அந்த அமுதமாக இருக்கிற ஆறா அமுது என்றால் என்றும் நிறைவடையாத தெவிட்டாத தெல்லமுதாக இருக்கக்கூடிய ஆறா அமுது. நாராயணனுக்கு ஒரு பேர், விஷ்ணுக்கு ஆறா அமுதன். நீங்கள் வைணவத்தில் பார்த்தீங்கன்னா ஆறா அமுதன் பல பேர் பேர் வச்சுருப்பாங்க. அது சைவத்தில் வைக்க மாட்டாங்க. வைணவத்தில் இறைவனுக்கு பேர் ஆறா அமுதன் அப்படின்னா என்றுமே குறைவில்லாத நிறைவாக இருக்கிற அமுதாக இருக்கக்கூடியவன் இறைவன். எப்படி சார் சொல்கிறீங்க? இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக வரேன். திருக்குறளில் அறத்துப்பால் 36 மெய்யுணர்தல், 37 அவ்வாரத்தில். அதில் முதல் குறளில் சொல்கிறார், இந்த பிறவிக்கு என்ன காரணம், ஏன் இந்த பிறவி வருது நமக்கு? அவா என்ப எஞ்ஞான்றும் எக்காலத்தும் தவா பிறப்பின்னு வித்து. இந்த பிறவிக்கு விதையே நீங்கள் படுகிற ஆசை. ஒரு காஃபி குடிக்கணும்னு ஆசைப்பட்டு எத்தனை பிறவி எடுக்க வேண்டியிருக்கு சார்? ஒரு நார்த்தங்காய் ஊருக்காக பிறப்பு எடுத்து வர வேண்டியது, விட முடியலையே. திருவள்ளுவர் சொல்றார், நான் சொல்லலை, என் மேலே யாரும் கோச்சிக்காதீங்க. அவா என்ப எஞ்ஞான்றும் எக்காலத்தும் தவா பிறப்பின்னு வித்து சொல்லிட்டார்ல, இது எப்படி சார் தப்பிக்கலாம்? திருக்குறள் 10வது குறளை சொல்றார் சார், பதில் சொல்றார். ஆறாயற்கை அவா, இந்த ஆசை இருக்காது, என்னைக்குமே நிறைவடையாது. அதான் இறைவன் ஆறாமுதன், என்றைக்கும் நிறைவடையாத தெல்லமுதாக தெவிட்ட மாட்டான். அந்த இப்போ நீங்கள் எவ்வளோதான் சாப்பிட்டாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே தெகிட்டிடும் இல்லை. நமக்கு எவ்வளோ பிடிச்ச உணவாக இருந்தாலும் இனிப்பாக இருந்தாலும் திகட்டும். இந்த இறைவன் யாருன்னா தெகிட்டாத, தெகிட்டல் இல்லாத தெள் அமுதாக இருக்கக்கூடியவன். அப்போ திருவள்ளுவர் முடிவு சொல்கிறார், அந்த மாதிரி ஆறா இயற்கை ஆசையும் அப்படி என்றைக்கும் அடங்காது. அதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த நிமிஷமே விட்டுட்டால் பேரா இயற்கை தரும் திருவள்ளுவர். அதை போல இங்க சொல்றார், ஆறாமுதினை ஒப்பிலி வல்லலை. அந்த இறைவனுக்கு யாராவது ஒப்புமை தர முடியுமா? தான் கரம் சேர்க்கா தன்மையின். இறைவன் தன் கரத்தையே சேர்க்க மாட்டான், கையில தான் கூப்பரியா இறைவன். இப்போ அவர் யாரையா வணங்கி வழிபாடு செய்ய போறாரா? அவருக்கு யாராவது உப்பு தர முடியுமா? நிகர வைக்க முடியுமா? நிகர இல்லாத ஒப்புமை இல்லாத இறைவன் ஒப்பிலி இறைவனை. அந்த வள்ளல் என்ன வள்ளல்? உயிரே தரக்கூடிய வள்ளல், மரணமிலா பெருவாழ்வை தரக்கூடிய வள்ளல். மரணமிலா பெருவாழ்வை பேசினால்தான் வள்ளலார்னு அவருக்கு பேர். ராமலிங்க சுவாமிக்கு ஏன் வள்ளலார்? வள்ளலார் என்ற சொல்ல தெய்வ சேக்கிழார் 16 இடங்களில் சொல்கிறார். தெய்வ சிவபெருமான வள்ளலாருங்கிறார், 4 அடியார்களை வள்ளலாருங்கிறார். கடைசியாக நமக்கு வள்ளலார்னு நம்ம பேர் கொடுத்தது 200 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய அருட்பிரகாஷ் வள்ளலார் என்கிற ராமலிங்க சுவாமிகள். ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை. இப்போ நாம் பார்க்குறதுலாம் சாதாரண புயல். இன்னும் ஒன்று கொஞ்சம் அதிகமாக வந்துச்சுன்னா அதுக்கு பேர் பிரளயம், ஊழி காலம், மகா பிரளயம். இந்த மகா பிரளயம் வருகிற போது கண்டங்கள்லாம் மாறும். குமரி கண்டம் போயிடுச்சு, காவிரிப்பட்டினம் நம்ம மணிமேகலையில் காவிரிப்பட்டினத்தை பற்றி பேசிட்டு அவர் கடைசியாக மணிமேகலை ஜாவாத்தீவு போயிட்டு வந்தால் காவிரிப்பட்டினம் போயிடுச்சு சார். மணிமேகலை காப்பியத்தில் இருக்குது. மகாபலிபுரம் கடலுக்குள்ளே போயிடுச்சு. ஏன் கிருஷ்ண பகவான் பிறந்த துவாகரபுரி கடலுக்குள்ளே போயிடுச்சு. மகா பிரளயம். ஆனால் இந்த சிவபெருமான் எந்த பிரளயம் வந்தாலும் எந்த அழிவு வந்தாலும் இயற்கை வந்தாலும் அவர் ஊழி முதல்வனாக இருப்பார். அவரு கிடையாது. ரெண்டாவது அவர் காலகாரன், காலத்தை நிர்ணயிக்கிறவர். ரெண்டு வச்சுங்க இந்த உலகத்தில் in science time and space தான் முக்கியம். ஸ்பேஸ் இடம், டைம் காலம். இதை தொல்காப்பியர் சொல்கிறார். நிலமும் பொழுதும் தொல்காப்பியர் இலக்கணம். இந்த ரெண்டு தான் அடிப்படை. இறைவன் யாரான்? காலாதீதன். அவனுக்கு காலம் கிடையாது, அவன் காலத்தையே தனக்குள்ள அடைக்கிறவன். காலசம்ஹார மூர்த்தின்னே அவருக்கு பேர். காலசம்ஹார மூர்த்தி, காலாதீதன், ரெண்டு அர்த்தம். காலசம்ஹார மூர்த்தினா யமனை வெற்றி கொண்டவர், திருக்கடையூரில் யமன் கீழே இருப்பார். இன்னொரு பொருள் காலம்தான் காலம். காலம் பெர்சாபினிஃபை காலன். யமன்னா யாருன்னா காலத்தை நிர்ணயிக்கிறான். உங்கள் காலத்தை முடிவு பண்ணிடுறான்ல, டப்புன்னு முடிவு பண்ணிட்டு போயிடுறார். அப்போ அந்த காலத்மா தன்னை காட்டுகிற காலனையே சம்ஹாரம் பண்ணுகிற கால சம்ஹார மூர்த்திக்கு பேர் காலாதீதன். ஊழி முதல்வனை அழித்தல் காத்தல் எல்லாவற்றையும் தன் கையில் வச்சுக்கிறார். மூன்று மூர்த்திகள் செய்வற்றையும் தன் கையில் வைத்துக்கிறார். மொத்தம் 5 செய்கிறார் அவர். ஐந்தொழில் ஏற்றுகிற வல்லம், அதான் நடராஜர் சிலை. நடராஜர் சிலை என்பது ஐந்தொழிலே செய்கிற கூத்துன்னு பேர் அதுக்கு. ஐந்தொழில் ஏற்றும் கூத்து. படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், இந்த ஐந்தையும் ஒரே ஒருத்தர் செய்கிறார். அவர் தான் காலாதீதன். ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின், ஏதாவது கொடுத்து, அது என்ன ஒன்றாலும் செய்யலாம், உயிரை கூட கொடுக்கலாம். பல அடியார்கள் எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். பெரிய புராணம் தான் அதுக்கு சான்று. பெரிய புராணத்தை தன்னுடைய அடியார்கள் எல்லா உடலால் பரிசு பண்ணாங்க, உள்ளத்தால் பண்ணாங்க, தொண்டு செய்தார்கள், கர சேவை செய்தார்கள். அதைத்தானே இப்போ திருக்கோயிலில் அப்பர் பெருமான் அதுதானே செய்தார். அப்போ அப்படி எந்த பணி செய்து எப்படியாவது அந்த இறைவனை நீங்கள் ஏத்துமின், ஏத்துமின் என்றால் வணங்குகள், போற்றுங்கள், தொழுங்கள். எப்பரிசாயினும் ஏத்துமின், ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. அப்படி நீங்கள் வணங்கினா என்ன கிடைக்குமா? நீங்கள் என்ன நினைச்சு வணங்குறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு இறைவன் மேலே பொறுப்பு இல்லை, நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் எதை நினச்சி விரும்புனீங்க? நீங்கள் கேட்குற பொழுது என் பொண்ணுக்கு ஃபாரின் மாப்பிள்ளை வேணும், வெளிநாட்டில் வேணும், ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம் வேணும்னு கேட்டால் ததாஸ்து. நீங்கள் எதுவுமே கேட்கல, உன் விருப்பம்னா உனக்கு என்ன வேணுமோ மனவிழா போகிறார், கொடுத்துட்டு போகிறார், முக்தி கொடுத்துட்டு போகிறாரு. இனி பிறவாமல் இருக்கலாம்ல.
அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பின்னும் எத்தனை எத்தனை பெண்டிரோ, மூடனே நாயடியேன் இன்னும் அறிந்திலனே பட்டினத்தார். அப்போ நீங்கள் என்ன விரும்புறீங்க? அதான் நான் முன்னாடியே சொன்னேன், திருவாசகம் நமக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியாது, நம்ம தகுதி என்னன்னு நமக்கு தெரியாது, நாம் தெரியாமல் இருக்கிறோம். அதனால் டோட்டல் சரண்டர், சரணாகதி. பாஞ்சாலி மாதிரி கையை ரெண்டையும் தூக்கிட வேண்டியதுதான். சரணாகதி ஆயிட்டீங்கன்னா இறைவன் உங்களுக்கு வேண்டியதை கொடுத்துருவார். எனவே இறைவனிடம் எப்பரிசு ஈசன் அருள் கொள்ளாமே அப்பனை நந்தியை சரணாகதி அடைவோம். தமிழில் சரணாகதிக்கு அடைக்கலம்னு பேர். திருவாசகத்தில் அடைக்கல பத்துன்னு இருக்கு. அடைக்கலம் ஆவோம், அவன் அருளை பெறுவோம். அனைவருக்கும் வணக்கம்.